குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம்.
ஆமா, குதிரை போட்டிக்கு மேலே வந்து மணி.
அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது.
உங்களுக்கு தெரியாத உண்மையா அவர் கொடுக்க மாட்டாரு. தனியா தானா?
பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம்.
போட்டு நாலு வாரம் விட்டுட்டோம். அப்புறம் மழை தான். ஏன் பெய்யுது அதுவும் தெரியல.
பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி. ஆவோவா ஹிந்தியில் கூப்பிடுறீங்க. பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாலினால் அபிஷேகம். சிறுவர்களும் இங்கு அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு அபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது அமைந்துள்ளது. இங்கு நூற்றி ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் உள்ளது. பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. பாலாபிஷேகம் நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
ஒரு எல்லாரும் பண்ணுவாங்க. கூட்டம் இல்லை.
கூட்டம் வரும் இருக்கிறது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம்.
நீ பண்ணுப்பா.
குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாலாபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இப்போ அப்புறம் பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. ரொம்ப புண்ணியம். சரி, புதுசு போல இருக்கு. ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. ஏதோ லூசு.
வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
அருமையாக இருக்குது. சிறுவர்கள் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஷார்ட்டு வீடியோ ஆஃப். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம்
ஆஹா, இல்லை இல்லை, பால் கொஞ்சம் இதாக இருக்கு, விடு.
அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ம், அவ்வளோதான்.
இங்கே பெரிய முன்னாடி வந்தாங்க. அடேங்க அப்பா. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. sai thondargal, sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. இந்த சாய் தொண்டர்கள் யூடியூப் நீங்கள் சப்ஸ்கிரைப். ஆன்மீக பணியில், ஆன்மீக பணியில் கோலமிடுதல். பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை. குரு வாழ்க, குரு. சந்தனாபிஷேகம் முடிந்தது. சந்தனாபிஷேகம் இனிதே முடிந்தது. சந்தனாபிஷேகம் இனிதே. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
தான் பூசு எடுத்துட்டு இருக்காங்க. பெயிண்ட் அடிக்கிற பொண்ணு தான் பூசு எடுத்துட்டு இருக்காங்க. இந்த எடுக்கிறது என்ன பூசு?
திடீர்னு முதுகு வந்துருச்சு. எங்கேருந்து
தெளிச்சுட்டாங்க, தெளிச்சுட்டாங்க. ஐயா தெளிச்சு விடுங்க. தரேன். இதோ வரேன் வரேன். வச்சேன் எங்க?
ஆமா, ராகி தான் வளர்த்து வச்சிருக்காங்க. இல்ல கட் பண்ணுங்க, என்னை எடுக்காதீங்க. எனக்கு கொஞ்சம்.
Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama
Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Rama Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Rama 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 Hare Hare.
சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.